மினி கிளினிக்குகளில் ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்களை பணி நியமனம் செய்வதை கைவிட வேண்டும். அரசு மருத்துவர்கள் போராட்டக்குழு வலியுறுத்தல். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு 18,000 டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மினி கிளினிக்குகளில் டெம்பரவரியாக போடக்கூடாது, டாக்டர்ஸை முழுவதுமாக போடணும்னு டாக்டர்ஸ் கோரிக்கை வைக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். மினி கிளினிக்குகளில் ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்களின் பணி நியமனம் செய்வதை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு தலைவர் மருத்துவர் எஸ். பெருமாள் பிள்ளை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, தமிழகத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள மினி கிளினிக்குகளில் பணி செய்ய மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்களை ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்வதாக அரசு அறிவித்துள்ளது. மருத்துவர்களுக்கு மாத ஊதியம் ரூபாய் 60,000 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழகத்தில் அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கை 4 வருடங்களாக நிறைவேற்றப்படாமல் தொடர்ந்து போராடி வருகிறோம். இந்த நிலையில் இப்படி ஓர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சுகாதாரத்துறையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக முதல்வரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் பெருமையாக கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவர்கள் நியமனம் என்பது உண்மையில் மற்ற மாநிலங்களுக்கு மோசமான உதாரணமாகவே உள்ளது. மருத்துவர்களை தற்காலிகமாக நியமனம் செய்வது என்பது கேலிக்கூத்தாக உள்ளது. ஏற்கனவே நம் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர் பணியிடங்களை வேண்டுமென்று கோரிக்கை வைத்துள்ளோம். இந்த நிலையில் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்க வேண்டிய அவசியம் என்ன? அரசின் கடமை. கரோனாவை எதிர்கொள்ள தமிழகத்தின் பலமே 18,000 அரசு மருத்துவர்கள்தான் என்பதை அரசு நன்றாகவே உணர்ந்துள்ளது. இந்த நிலையில் அரசின் இந்த அறிவிப்பு மருத்துவர்களுக்கு ஆத்திரமூட்டுவதாக உள்ளது. தமிழகம் நிரந்தரமாக சுகாதாரத்துடன் இருக்க மருத்துவர்களையும் நிரந்தரமாகவே நியமிப்பதுதானே நியாயமாக இருக்கும். நிதிச்சுமையாக இருந்தாலும் மக்கள் உயிரை காப்பாற்றுவதே அரசின் கடமை. எனவே மினி கிளினிக்குகள் மட்டுமின்றி அரசு மருத்துவர்களை எப்போதுமே நிரந்தர அடிப்படையில் மட்டுமே பணி நியமனம் செய்ய வேண்டும். அரசு மருத்துவர்களின் ஊதிய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதை போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.